எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் மணி யூடியூப் சேனலு. இன்றைக்கி நம்ம யூடியூப் பற்றி தான் பேச போகிறோம். யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு இந்த பதிவு. உங்கள் வீடியோ வந்து உங்கள் சேனல் நிறையா வியூஸ் போக மாட்டுது, வியூஸ் கம்மியாக போகுது, ஏன் எனக்கு வியூஸ் போகல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு நல்லா யூஸ் ஆகும். நல்லா ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணுவோம். ஆனால் ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணாலும் அதுக்கேற்ற பலன் கிடைக்காது. அதுக்கு வந்து ஒரு கதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அந்த கதையை கேளுங்க. அந்த கதையை கேட்டதுக்கப்புறம் யூடியூப்பில் எப்படி வியூஸ் போகணும், என்ன அல்காரிதம் யூஸ் பண்ணணும், அதை நான் பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கதை என்னன்னா, முதலைக்கும் ஆமைக்கும் ஒரு கதைங்க. முதலையும் ஆமையும் முயலுக்கும் தான் கதை சொல்லியிருப்பான். ஆமையும் முயலும் தான் போட்டி போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த கதையில் உடன்பாடு இல்லை. ஏன்னா ஆமை இருக்கிற இடம் வேறு, முயல் இருக்கிற இடம் வேறு. அதனால தான் நான் முயலையும் ஆ முதலையும் ஆமையும் முதலையும் இருக்கிற ஒரு இடத்துல அந்த கதையை நான் சொல்கிறேன். ஒரு பெரிய காடுங்க. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆறு ஓரம் பார்த்தீங்கன்னா ஒரு முதலை வசித்து வந்தது. அந்த முதலை பெருசாக இருக்கும், பலமாக இருக்கும், வேட்டையாடும் திறமையுடன் இருந்தது. முதல்ல பார்த்தவங்களும் தெரியும், முதலைய முதல்ல எவ்வளோ பெருசு, எவ்வளோ பயங்கரமாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதே ஆற்றுல வந்து ஆமை வசித்து வந்தது. அது அமைதியாகவும் மெதுவாக நடந்து இருந்தது. சாதுவாக இருக்கும் ஆமை. ஆமை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அதான் ஆமை கதை சொல்லுவோம். ஆமை ஸ்லோவாக இருக்கும், எல்லாத்துக்கும் நிதானமாக தான் இருக்கும். முதல்ல வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். ஒரு நாள் முதலை ப முதல்ல வந்து ஆமையை பார்த்து கூறியது, நீ எப்போதும் மெதுவாகவும் அமைதியாக இருப்பது எனக்கு புரியவில்லை. இந்த உலகம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. வேகமானவர்களை வெற்றி பெறுவார்கள். நீ எப்போது பெரிய வெற்றியாளராக மாறுவாய்? உடனே ஆமை அதை கேட்டு சிரித்தது. வாழ்க்கையில் வெற்றிக்கு பல வழிகள் இருக்கின்றன. சுறுசுறுப்பாக இருப்பது மட்டும்தான் வழி இல்லை. நிதானமும் பொறுமையும் நீண்ட ஆயுளுக்கு ரகசியம் அப்படின்னு ஆமை சொல்லியது. முதல்ல சிரித்து விட்டு, அப்படின்னா நாம் ஒரு போட்டி நடத்தலாம், யார் அதிக நாள் உயிர் வாழ முடியும் என்று பார்ப்போம் என்று சவால் விட்டது. முதல்ல போட்டி ஆரம்பமானது. முதல்ல தனது வழக்கமான வாழ்க்கையை தொடர்ந்து அது வேட்டையாடி கொண்டு வேகமாக நீ நதியில் நீந்தி கொண்டு பல விலங்குகளை துரத்தி கொண்டு இருந்தது. அதன் உடல் சக்தி குறையாமல் இருந்தது. ஆனால் அதன் வாழ்க்கை மிகவும் பரபரப்பாக அதிரடியாக இருந்தது. ஆனால் ஆமை அமைதியாக தனது வாழ்க்கையை நடத்தியது. அவ்வப்போது சூரிய ஒளியில் வெளி சூரிய வெயிலோடு ஓய்வெடுத்து மெதுவாக உணவு உண்டது. எந்த பிரச்சனையும் சேராமல் இருந்தது. நாள் மாதம் ஆண்டுகள் கடந்தன. முதலை தனது இயல்பான வேட்டை வாழ்க்கையை நெடுநாள்கள் கொண்டு சென்றது. ஆனால் காலம் கடந்து எழுபது ஆண்டுகள் ஆன பிறகு முதலை முதுமையாகி இயற்கையாகி தனது வாழ்க்கையை முடித்து கொண்டது. அதாவது முதலை வந்து ஒரு காலகட்டத்தில் இறந்து போச்சு. ஆனால் ஆமை இது இன்னும் வாழ்ந்து கொண்டே இருந்தது. அது எண்பது தொண்ணூறு நூறு ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழ்ந்தது. முதலை தனது ஆற்றலால் வேகத்தால் வெற்றியாளராக இருந்தாலும் நீண்ட காலம் வாழ இயலவில்லை. ஆனால் ஆமை அமைதியாக நிதானமாக பொறுமையாக இருந்ததுக்கு பலனாக அதன் ஆயுள் மிக நீண்டது. இந்த கதையினோட நீதி என்னன்னா, வாழ்க்கையில் வெற்றி என்பது வேகத்திலும் விவேகத்திலும் இல்லை. அமைதி, பொறுமை, நிதானம் ஆகியவை நீண்ட ஆயுள்களுக்கு நிலையான வெற்றிக்கு முக்கியம். இப்போ இந்த கதையை நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமை மாதிரி இருக்கணும், அவசரப்படக்கூடாது, ரொம்ப வேகமாகவும் இருக்கக்கூடாது, ஹார்ட் ஒர்க் ரொம்பவும் பண்ணக்கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். நம்மளுக்கு பணம் தேவை இருக்கும், நம்ம வேகமாக காசு சம்பாதிக்கணும் பார்ப்போம், நம்ம எல்லாத்தையும் வேகமாக நடக்கணும்னு நினைப்போம். ஆனால் அந்த வேகம் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அதுதான் அந்த யூடியூப் அல்காரிதமும். நீங்கள் வேகமாக நிறைய வீடியோ, நிறைய கண்டென்ட்டு, நிறைய இஷ்டத்துக்கு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை வந்து யூடியூப் வந்து ஜட்ஜு பண்ணாது. கொஞ்சம் நிதானம் வேணும், கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் பரபரப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த கதை மூலமாக புரிஞ்சுங்க, நீங்கள் ஆமை மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவீங்க. க ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய லைஃப் லாங் வாழணுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம பொறுத்தவரையும் நம்ம ரொம்ப நாள் நீண்ட நாள் வாழணும். ரொம்ப ஆயில்ஸ் தான் நமக்கு கிட்டி நம்மளோட பலன் வந்து ஒரு காலகட்டத்தில் அடையும் போது அந்த பலனை நம்ம அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய விஷயம் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப வேகமாக பதட்டமாக வேலை செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது சொல்லுதான் இந்த முதல்ல ஆமை கதை. இது ஒரு வித்தியாசமாக நானே யோசித்த கதைங்க. நல்லா இருந்தால் இந்த கதையை பற்றி சொல்லுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த கதையை சொல்லுங்கள். ஆமை மாதிரி வாழணும், முயலாமை சொல்லுவாங்க. அது இப்போ வந்து யூடியூபோட அல்காரிதம், யூடியூப்பில் என்ன அல்காரிதம் யூஸ் பண்ணுவாங்க நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ட்ரெண்டிங் டாபிக்ஸ், அதாவது ஒரு டாபிக்ஸ் ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்கும். அந்த ட்ரெண்டிங் டாபிக் பற்றி நீங்களும் உங்கள் யூடியூப் சேனலில் போடணும். மக்கள் தற்போது சமாச்சாரங்களை தேடி, என்ன சமாச்சாரங்களை தேடுவாங்க மக்கள், அதை நீங்கள் உங்கள் கண்டென்ட்டுக்கு இணைக்கலாம். ஆனால் இங்கே நீங்கள் ஒன்று யூஸ் யூஸ் பண்ணணும். ட்ரெண்டிங்ஸில் வந்து பொறுத்தவரையும் சில பேர் பாலிடிக்ஸு இல்லை ஒரு கலவரம் இல்லை ஒரு நீதிமன்ற விஷயத்தை வந்து நீங்கள் போடுறதா இருந்தால் அந்த அறிவு இருக்கணும். ஏன்னா சில விஷயத்தை நம்ம வார்த்தை தவறாக விட்டோம்னா நம்மளே ரிப்பீட் ஆகிடும். ஆனால் ட்ரெண்டிங்னா கொஞ்சம் வேறு மாதிரி நீங்கள் ஒரு, அதாவது என்ன சொல் பொத்தம் போதுனா சொல்லணும். நீங்கள் ரொம்ப ஆவேசப்பட்டு பேசி ரொம்ப ட்ரெண்டிங் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனை ஆகிடும். ட்ரெண்டிங் டாபிக்ஸை மொத்தம் நீங்கள் கண்டென்ட்டாக எடுக்கும் போது கொஞ்சம் உஷாராக பேசணும், உஷாராக நீங்கள் சேனல் நடத்தணும். ஏன்னா வந்து சிலது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும், மாட்டினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணணும். அப்புறம் என்கேஜிங் ஸ்டோரி டெல்லிங், நீங்கள் கதை சொல்ல விரும்புகிறீர்கள்னா கதை சொல்லும் விதம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். உங்கள் கதையை கேட்கும் போது ஒரு ஃபீலிங்ஸோ இல்லை ஒரு அடுத்தவங்க வந்து இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி கேட்கணும், ரிப்பீட் பண்ணி கேட்கணும்னு தோணணும். எப்பவுமே நம்ம வந்து ஒரு பதிவு ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம்னா அந்த ஷார்ட்ஸில் வந்து ஒரு பதிவில் ஒரு வீடியோ போட்டோம்னா அது லைக்ஸ் வந்ததுன்னா நம்ம யூ எத்தனை லைக்ஸ் வருமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸும் நம்ம சேனல்ஸும் வந்து கொஞ்சம் முன்னே போகிற மாதிரி அர்த்தம். பார்க்குறாங்க, லைக்ஸ் போடல, கமெண்ட் பண்ணலன்னா நம்மளது வந்து ஏதோ தட்டி ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டு போகிற மாதிரி ஆகிடும். நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஆகக்கூடாதுன்னா முதல்ல லைக்ஸ் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். என்னோடய வீடியோ நிறைய லைக்ஸ் வராது, கமெண்ட்ஸ் வராது தான். ஆனால் ஒரு நாள் மாறும் சொல்லிட்டு நான் இப்போ சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்படியே போயிட்டு இருக்காது, எல்லாம் மாறும். ப்ராப்ளம் சால்விங் வீடியோஸ், அதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வழங்கும் வீடியோக்கள் அதிகம் பார்வை வரும். இப்போ வந்து நான் அந்த வியூஸ் இதில் ஏன் எடுத்து இந்த பதிவு வீடியோ போடுறேன்னா, நிறையா சேனல் நடத்துகிறவங்களுக்குலாம் இந்த இந்த வியூஸ் வரமாட்டுது, நமக்கு வேகமாக ரீச் ஆக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கோசம் தான் இந்த வீடியோ எடுத்து நான். இது ப்ராப்ளம் சால்விங் வீடியோஸு நீங்கள் எடுத்து மெயினாக போடணும். நிறைய மக்களுக்கு வந்து பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் தரணும், கரெக்டான சொல்யூஷனாக தரணும். அந்த பிரச்சனையை இன்னும் பெருசாகிக்கக்கூடாது, அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து பேசணும். அப்புறம் உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஒரு இது பண்ணிக்கணும். தமிழ் ஆடியன்ஸ்னால் இங்கிலீஷ் ரெண்டுலையும் உள்ளடக்கம் வழங்கலாம். சில வாட்டி தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு கலந்து நீங்கள் பேசலாம். இரு வகை மக்களையும் இருக்கலாம், பல வகை மக்களையும் இருக்கலாம். அது உங்களோட திறமையை பொறுத்து. அடுத்து எஸ்இஓ சொல்லுவாங்க, சர்ச் இன்ஜின் ஆப்டிமேஷன் சொல்லுவாங்க, வீடியோ ஆப்டிமேஷனு. அதாவது டைட்டிலு தமிழ்னு அவங்க வந்து டைட்டிலும் தமிழ்னும் பக்காவாக இருக்கணும், பார்த்தா ஒரு ரீச் வரணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். டிஸ்கிரிப்ஷன் டேக், இப்போ ஒரு வீடியோ போடுறோன்னா டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், டேக் பண்ணணும். நீங்கள் அவசரப்படுவீங்க, வீடியோ மட்டும் தான் போடுவீங்க, அந்த மற்ற எல்லா ஃபார்மும் ஃபில் பண்ண மாட்டீங்க. ஒரு ஃபில் பண்ணாத ஃபார்ம் வந்து நல்லா இருக்காது, எப்பவும் அரைகுறையாக தான் இருக்கும். அரைகுறையாக நீங்கள் இது பண்ணீங்கன்னா யூடியூப் வந்து உங்கள் அல்காரிதமில் வந்து உங்கள் சேனலை உங்களை இது வந்து நீங்கள் அரைகுறையாக செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து மேலே எடுத்துன்னு வராது. நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அந்த வீடியோக்கு வேண்டிய தம்ப்நெயிலை க்ரியேட் பண்ணிக்கணும். தம்ப்நெயில்னா முன்னாடி வரும் பாருங்கள், ஒரு வீடியோ பார்த்தா உள்ளே போகுது. ஏற்கனவே நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் திருப்பியும் தெரிஞ்சுக்கிறத தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி டைட்டில் வந்து நல்லா நறுக்குன்னு இருக்கணும். டைட்டில் போடும்போது உங்கள் சேனல் பேரையோ இல்லை உங்கள் பிராண்டையோ அங்கே லிங்க் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனல் பேர் பிராண்டை லிங்க் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி யூடியூப் என்ன சொல்லுன்னா, நீங்கள் மா மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா கூட இன்ட்ரோ மெயினாக முக்கியம். இன்ட்ரோனா உங்கள் சேனலை பற்றி சொல்லுது, இந்த வீடியோ பற்றி சொல்லுது, மெயினாக முக்கியம். உங்கள் சேனலை பற்றி நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லணும். இல்லைப்பா நான் எனக்கு சொல்ல பிடிக்காத சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வேலைக்குன்னு வந்த மாதிரி தான் இது. யூடியூப்பில் நீங்கள் வேலைக்கு செய்கிறீங்க, வேலை செய்யும் போது நீங்கள் யாருன்னு நீங்கள் அடிக்கடி ஒரு ஒரு வீடியோலும் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் பார்க்கும் போதும் புதுசு புதுசாக பார்ப்பாங்க. ஒரு ரெண்டு செகண்டு தப்பு இல்லை உங்களை பற்றி நீங்கள் சொல்லுது, ஒரு சேனலை பற்றி சொல்லுங்கள், தயவு செஞ்சு இன்ட்ரோ கொடுங்க. அதே மாதிரி வந்து வீடியோ எக்ஸிட் ஆகும்போது கண்டிப்பாக யூடியூப் எதிர்பார்க்குற விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லணும். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், பெல் ஐக்கன் கிளிக் பண்ண சொல்லணும், லைக் பண்ண சொல்லணும், அதே மாதிரி ஷேர் பண்ண சொல்லணும், தொடர்ந்து இணைஞ்சிருங்க சொல்லணும். இதெல்லாம் வந்து ரெகுலர் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாதிரிங்க. இதை நிறைய பேர் இன்ட்ரோவையும் தொடக்கமும் முடிவும் கரெக்டாக இருக்கணும். இது ஒரு அல்காரிதம் ஃபார்மேட்டு. அதே மாதிரி டேக் பண்ணணும். பிளேலிஸ்ட்டு சம்மந்தமான வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கணும். அந்த பிளேலிஸ்ட்லனா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு முருகரை பற்றி போகிறோன்னா முருகரோட பிளேலிஸ்ட்டாக சொல்லலாம். அறுபடை வீடு, கந்த சஷ்டி கவசம், திருப்ப புகழ், இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து முருகரை பற்றி அந்த பிளேலிஸ்ட் சொல்லலாம். ஏன்னா பிளேலிஸ்ட்டாக நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா சில பேர் ஆடியன்ஸ் வந்து இப்போ ஊருக்கு போகும்போதெல்லாம் அந்த பிளேலிஸ்ட் ஆன் பண்ணிட்டாங்கன்னா அது ஒன்று ஒன்றா ரிப்பீட் ஆகிட்டே வந்திருக்கும். தொடர் கதை மாதிரி பேசலாம். நீங்கள் என்கேஜ்மெண்ட் பார்வையோட தொடர்பு இருக்குது. அதாவது பின்னுடு கமெண்ட்டு, ஒரு கமெண்ட் வந்து நீங்கள் பின் பண்ணணும். அந்த பின் பண்ணதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கமெண்ட் எப்படி பின் பண்ணணும்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து வீடியோ போட்டு கம்முன்னு விட்டுறக்கூடாது. அந்த வீடியோக்கு வர கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் ஒரு உங்களோட ஆடியன்ஸோட நீங்கள் வந்து ஒரு தொடர்பு வர மாதிரி வரும். கால் டு ஆக்ஷன் சிடிஏ, கண்டிப்பாக கால் டு ஆக்ஷன் சிடிஏ. பார்வையாளர் உங்களது கண்டென்ட்டை பார்க்க மட்டும் இல்லாமல் லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும் தூண்டும் உரைகளை சேர்க்கவும் சொல்லுவாங்க. அதான் கால் டு ஆக்ஷன். நான் சொன்னேன்ல, கால் டு ஆக்ஷன் கண்டிப்பாக சொல்லிடணும். அப்புறம் கண்டென்சி, தொடர்ச்சியான பதிவு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏழு நாள் பிளான் செஞ்சு வச்சுக்கணும். இந்த இன்னைக்கு திங்கக்கிழமை இந்த வீடியோ பதிவு பண்ணுவேன், இல்லை டூஸ்டே இந்த வீடியோ பண்ணி பதிவு பண்ணுவேன். அந்த மாதிரி இப்போ திங்கக்கிழமை மோட்டிவேஷன் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமைனா முருகரை பற்றி போடலாம், புதன்கிழமைனா குருவை பற்றி போடலாம், அது மாதிரி வேலைக்கிழமை சாமி சாய்பாபா பற்றி போடலாம், வெள்ளிக்கிழமைனா வீட்டில் வந்து அம்மனை பற்றி இது பண்ணலாம், சனிக்கிழமைனா இந்த வெங்கடேஸ்வரரை பற்றி போடலாம், சண்டே ஆனால் ஒரு என்டர்டைன்மெண்ட் காமெடியை பற்றி போடலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஒரு ஒரு பிளான் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் முதல்ல வீடியோ போடும்போது நாலஞ்சு வீடியோக்கு மேலே போட ஒரு வீடியோ தான் ஃபஸ்ட்டு போடணும். நிறையா பேர் அவசரப்படுங்க, பதட்டப்படுங்க. அந்த முதலாம கதை தான் ஞாபகம் சொல்கிறேன். நீங்கள் நிறையா வீடியோ போடாதீங்க, ஒரு ஒரு வீடியோ போடுங்க, நிதானமாக போடுங்க. ஒரு வீடியோக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வேகமாக நிறையா வீடியோ போடாதீங்க. நான்லாம் தப்பு நிறையா செய்வேன். நான்லாம் நூறு ஷார்ட்ஸ் ஒரு நாளைக்கு போட்டு லிமிட் ஓவர் ஆனவன். அதே மாதிரி வீடியோ பதினஞ்சு வீடியோ போட்டு லிமிட் ஓவர் ஆனவன். ஆனால் அதனால தான் நான் நிறையா வளர்த்து வந்து கம்மியாயிடுச்சு. எனக்கே தெரியும். நான் என்ன என்னோடய தப்பாக தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் உங்கள் வீடியோ ஷேர் பண்ணணும். நீங்கள் ஒரு யூடியூப் சேனலாக தான் யூடியூப் மட்டும் பண்ணாதீங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் உங்கள் யூடியூப் வைங்க, உங்கள் ட்விட்டரில் வைக்கலாம், உங்களோட ஃபேஸ்புக்கில் வைக்கலாம், உங்கள் இன்ஸ்டாகிராம் வைக்கலாம். நீங்கள் போகிற வீடியோலாம் அதில் ஷேர் பண்ணலாம். அது மூலமாகவும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அல்காரதமாக நீங்கள் ஒரு அல்காரதம் க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்கள் அல்காரதமும் யூடியூப் அல்காரதமும் கிட்ட வரும்போது வேகமாக உங்களுக்கு வியூஸ் வரும், வேகமாக நீங்கள் வைரல் ஆவீங்க, உங்களோட சேனல் வேகமாக இதுவாகும். தொடர்ந்து செயல்படுங்க. யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டிப்ஸ் இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள், நானும் பின் பின்பற்றுறேன். கண்டிப்பாக உங்களோட ஆலோசனை எனக்கு வேணும். அதே மாதிரி என்னோடய ஆலோசனை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் டீட்டெயிலாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பெற்ற இது இன்பம் எல்லோருக்கும் வையகம். இந்த முதலாம கதை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.